கோவிலுக்கு சென்றுவிட்டு வேறெங்கும் போகக்கூடாதாம், ஏன் தெரியுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, புரியும். கோவிலுக்கு சென்றுவிட்டு நேராக வீட்டுக்கு போகாமல் வேறெங்கும் போகக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்வதை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். ஆனால் அதற்கு உண்மையான காரணம் என்னவென்பது நம்மில் யாருக்குமே தெரியாது. கோவிலுக்கு செல்வதால் நமது கால்கள் புனிதத்தன்மை பெறுகின்றது. அந்த கால்களை நேரடியாக நம் வீட்டிற்குள் பதித்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதை தவிர்த்து கோவில் சென்று பிற வெளியிடங்களுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு சென்றால் அந்த புண்ணியம் கிடைக்காது. இதன் காரணமாகத்தான் முன்னோர்கள் கோவிலுக்கு சென்று வரும்போது வேறெங்கும் செல்லக்கூடாது என்று கூறியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நமது முன்னோர்கள் சொன்னதையெல்லாம் இளைஞர்கள் மதிக்கிறது இல்ல. அறிவியல் காலம் ஆயிடுச்சு, இந்த காலத்துல போய் இதெல்லாம் நம்புறீங்களே அப்படின்னு ஏளனமா கேக்குறாங்க. ஆனால் நம் முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயத்திற்கும் பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது. எனவே இக்காலத்து இளைஞர்கள் நம் முன்னோர்கள் சொன்னதுபடி பின்பற்றி நடந்தால் அவர்களுக்கு நன்மை சேரும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.